Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். நாட்கள் செல்லச் செல்ல வெப்பமான நாட்கள்தான் அதிகரிக்கின்றன. இந்த சூழலில் ரோஜா செடிகளை மிகவும் கவனமான முறையில் பாதுகாப்பாக வளர்ப்பது நல்லது. முறையான நீர்த்தேவையை பூர்த்தி செய்வதே சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும். இன்று என் ரோஜா செடிகளுக்கு வளர்ச்சி சம்பந்தமாக இரண்டு உரங்களை கலந்து கொடுக்கப் போகிறேன். ஒன்று 12-61-0 மற்றொன்று 0050 ஆகும். முதல் சொன்ன 12-61 செடியின் வளர்ச்சிக்கும் பின் சொன்ன 080 செடியின் முதிர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். முதிர்ச்சி அதிகமாகும் போது நமக்கு நல்ல தரமான தண்டுகளும் கிளைகளும் கிடைக்கும். ஆகவே இந்த இரண்டு உரத்தையும் கலந்து கொடுக்கப் போகிறேன். இரண்டுமே நீரில் நன்கு கரையக்கூடியது. 12-61 உரத்தை 10 கிராமும் 080 உரத்தை 5 கிராம் என்ற வீதத்தில் எடுத்து கலந்து கொடுக்கப் போகிறேன். நன்றாக கலந்த கலவையை வழக்கம் போல் ஒவ்வொரு செடிக்கும் 600 மில்லி என்ற விகிதத்தில் கொடுக்கிறேன். ரோஜாவிற்கான இன்றைய உரமிடல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.